வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம்னா, கருத்தரிக்க காத்திருக்கக்கூடிய பெண்கள் இதை மட்டும் பாலில் கலந்து நீங்கள் ஒரு மாத காலம் அளவு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கருப்பை பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்ணும் ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இப்போ கர்ப்பத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகிட்டு இன்னும் வந்து உங்களுக்கு குழந்தை வந்து தங்காமல் போயிட்டுருக்குன்னா, அப்போது இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மாத காலம் அளவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ அது என்ன பொருள்ன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். பூசணி விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கான எல்லா சத்துக்களும் இந்த பூசணி விதையில் வந்து அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. மற்றும் இந்த பூசணி விதையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் கே இருக்குது, துத்தநாகம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது. இந்த மாதிரி இரும்பு சத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு பொக்கிஷமாக தான் இந்த பூசணி விதைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த பூசணி விதைகளை நீங்கள் ஒரு மாத காலம் அளவு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாலில் மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கர்ப்பம் தரிக்கிறத கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தினாலும் தடுக்கவே முடியாது. அதுவும் குறிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து கருப்பை பிரச்சனை இருந்தாலுமே எவ்வளோ வருஷங்கள் 10 வருஷம் 20 வருஷம் ஆகியிருந்த பெண்கள் கூட நீங்கள் இந்த பூசணி விதை கலந்த நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது சீக்கிரமாக நீங்கள் கருத்தரிக்க உதவும். மற்றும் உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கருப்பை சார்ந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கும், நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு குழந்தை பேருக்கு தள்ளி போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துகிட்ருக்கு. அந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஒரு மெடிசனாக கண்டிப்பாக பூசணி விதை கலந்த பால் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இது எப்படி சாப்பிடணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 50 கிராம்ன்ற அளவு பூசணி விதையை வந்து பார்த்திங்கன்னா முந்தைய நாள் இரவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணியில் அந்த 50 கிராம் அளவு பூசணி விதையை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து ஊறி இருக்கக்கூடிய பூசணி விதையை அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், பசும்பாலில் வந்து நீங்கள் பசும்பால் கிடச்சிதுன்னா பசும்பாலில் பயன்படுத்திக்கிங்க. சப்போஸ் உங்களுக்கு பசும்பால் கிடைக்கலன்னா நார்மலாக நீங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய பால்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காய்ச்சிய பாலாகவும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பால் கூட நீங்கள் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி விதையை நீங்கள் உள்ளே போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனாக நீங்கள் வந்து அரைச்சி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரக்சர் ஃபுல் அண்ட் ஃபுல் அது அரையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை என்ன பண்ணுங்கள், அந்த பசும்பாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி விதை கலந்தது கூட நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஸ்வீட்டுக்கு தயவு செஞ்சு ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை வந்து பயன்படுத்திக்கிங்க, இல்லை பனங்கற்கண்டு, இது ரெண்டு தவிர வேறு எதுவுமே வந்து போடாதீங்க. சப்போஸ் கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வெள்ளை சுகர் மட்டும் சேர்க்காம தேன் கூட சேர்க்க வேண்டாம். இது நான் சொன்ன பொருட்கள் எது எது சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன்னா அதை மட்டுமே நீங்கள் கலந்து அந்த பாலை வந்து தினமும் காலையில் நீங்கள் வந்து தைராய்டுக்கு டேப்லெட் எடுத்துக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வேறு எந்த ஒரு விஷயத்துக்கு டேப்லெட் எடுத்துக்கிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இந்த பூசணி விதை கலந்த அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிறத நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் உங்களுடைய மருந்துகள், உங்களுடைய உணவு முறைகள் எதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தொடர்ந்து டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி விதையை வந்து ஒரு மாத காலத்துக்கு வந்து எடுத்துக்குங்க. எப்பேற்பட்ட பெண்ணுக்கும் திருமணமாகி குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்க பெண்ணுக்கும் நிச்சயமாக குழந்தை வரத்தை தர்றதுக்கு இந்த ஒரு ட்ரிங்க் வந்து இந்த ஒரு பானமானது அவ்வளோக்கு அவ்வளோ உதவியாக இருக்கும். சப்போஸ் உங்களுடைய கணவருக்கு சில பேரோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கும் சேர்த்துமே வந்து பிரச்சனை இருக்கும். அப்படி திருமணமான பெண்ணுக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலுமே இந்த ஒரு பானத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எடுத்துகிட்டு இது கூட வந்து நீங்கள் அடிஷ்னலாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேறு எந்த மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலுமே தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான விஷயமும் வந்து இதனால் வந்து ஏற்படாது. இது முழுக்க முழுக்க உடம்புக்கு சத்து மட்டுமே தரக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு இந்த பூசணி விதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னா உங்களோட டாக்டர்கிட்ட ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் பூசணி விதை குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க எடுத்துக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ பலன் வந்து நிறைய இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக தவற விடவே விடாதீங்க. ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு வர்றதுனால நிச்சயமாக அடுத்த மாதமே கரு தங்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் நிச்சயமாக இது உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எவ்வளோ விஷயம் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அது கூட சேர்ந்து இந்த ஒரு ட்ரிங்கையும் இந்த ஒரு பானத்தையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஓகே நண்பர்களே, நான் சொன்னது தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனையும் வந்து தட்டி விடுங்க. Thank you.